Hello நண்பா, welcome to R D Cinema. இன்னைக்கு நம்ம சேனல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு கிரைம் த்ரில்லர் படமா ரிலீஸ் ஆன Woman of the Hour படம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த படம் வந்து உங்களுக்கு இப்போ தமிழ் டப்பிங்லேயே லயன்ஸ்கேட் பிளே ஆப்ல அவைலபிள் இருக்கு. இப்போ இந்த படம் எப்படி இருந்துச்சுன்றதை இந்த வீடியோல பார்த்துடலாம். இந்த படத்தோட ஸ்டோரி எடுத்துக்கிட்டீங்கன்னா நைன்டீன் செவன்ட்டில இருந்து நைன்டீன் செவன்டி நைனுக்குள்ள வந்துட்டு ஒரு சீரியல் கில்லர் வந்து சில கொலைகளை பண்ணிட்டே இருக்கான். அப்படி கொலை பண்ற அந்த சீரியல் கில்லர் வந்து நைன்டீன் செவன்டி நைன்ல வந்து ஒரு ரியாலிட்டி ஷோல நம்ம ஹீரோயின் கலந்துக்கிறாங்க. அதாவது டேட்டிங் கேம் அப்படின்ட்டு ஒரு ஷோ. இதுல நம்ம ஹீரோயின்கே தெரியாம இன்னொரு மூணு பார்ட்டிசிபேட் பண்றாங்க, மூணு பேர். இந்த மூணு பேர்த்துல நம்ம சீரியல் கில்லர் ஒருத்தன். இப்போ இதுல சீரியல் கில்லர் ஜெயிச்சு நம்ம ஹீரோயின் அவன்கிட்ட மாட்டினாங்களா இல்லையா அப்படின்றத அந்த படத்தோட ஸ்டோரி. இப்போ இந்த படத்துல இந்த படத்தை டைரக்ட் பண்ணதே நம்ம ஹீரோயின் தான் டைரக்ட் பண்ணி அவங்க தான் நடிச்சிருக்காங்க. படத்துல அவங்களுக்கு என்ன ரோல் கொடுத்துருக்காங்களோ அந்த ரோலை அவங்க கரெக்டாக பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னா படத்தை எல்லா எல்லாருமே ஒரு ஓகேவான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க. இவனை சீரியல் கில்லராக சித்தரிச்சிருந்தாங்க பார்த்தீங்களா, அவனை என்னதான் பார்த்தாலும் நமக்கு அந்த ஃபீல் கிடைக்கல அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஓவரால் இது ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்குள்ள ஓடுற படம் தான். ஆனால் குயிக் வாட்சா பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா படத்துல நிறைய இடங்கள்ல ரொம்ப லேக்னஸ் தெரிய தான் செய்யுது. சினிமாட்டோகிராஃபியாக இருக்கட்டும், அந்த படத்தை எடுத்த ஸ்க்ரீன் பிளேவாக இருக்கட்டும், இது எல்லாமே கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருந்துச்சு இந்த படத்துல. இவன் இந்த கொலை பண்ணுவான் பார்த்தீங்களா, இது எதனால நடக்குது என்னன்றதுமே கொஞ்சம் ப்ராப்பராகவே காமிச்சிருக்க மாட்டாங்க இந்த படத்துல. மொத்தத்தில் இது ஒரு ரொம்ப ஸ்லோவான ஆவரேஜான படம் தான். இந்த படம் உங்களுக்கு இப்போ தமிழ் டப்பிங்லேயே அவைலபிள் இருக்கு. மைல்டான ஒரு அடல்ட் கண்டென்ட் இருக்கு படத்தில். ஆனால் அது ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் கிடையாது. இப்போ இது உங்களுக்கு தமிழ் டப்பிங்லேயே லைன்ஸ்கேட் பிளே ஓடிடியில் அவைலபிள் இருக்கு. ட்ரை பண்ணால் ட்ரை பண்ணி பாருங்க. இன்னொரு வீடியோ சந்திப்போம்.